காவியம் பாடவா காதலே.
சரோஜம்மா, சரோஜம்மா, சரோஜம்மா.
வாங்க சம்மந்தி, உள்ள வர வேண்டியதானே? சரோஜா பார்க்க வந்தீங்களோ?
நான் உங்களை பார்த்து பேசிட்டு போலான்னு தான் வந்தேன். ஆமா, சரோஜாவை யார் வீட்டுக்கு அனுப்ப போறீங்களாமே, அப்படியா?
யார் வீட்டுக்கும் இல்ல சம்மந்தி, என் புருஷனோட தங்கச்சி வீட்டுக்கு தான்.
எங்களுக்கு அது யாரோ தான். ஆமா, இப்ப வீட்ல இருக்காளா இல்ல இப்பயே அனுப்பி விட்டுட்டீங்களா?
சம்மந்தி அவ உள்ளதான் இருக்கா. எதா இருந்தாலும் உள்ள வந்து பேசுங்க சம்மந்தி.
இங்க பாருங்க, சரோஜாவை நீங்க அங்க அனுப்புறது எனக்கு பிடிக்கல.
ராசாத்தி அக்கா, ராசாத்தி அக்கா, என்ன செல்லம்மா? ஏக்கா வெளியே ஒரு சூப்பர் ஃபைட் போயிட்டு இருக்குக்கா, கொஞ்சம் சீக்கிரம் வாங்களா, இல்லைன்னா மிஸ் பண்ணிடுவியே. ஃபைட்டா? யாருக்கு? ராசாத்தி அக்கா வந்து பாருங்க, உங்களுக்கே தெரியும். என்னது செல்லம்மா? ராசாத்தி அக்கா வாங்கக்கா, இல்லைன்னா மிஸ் பண்ணிடுவோம். எத்தே வாங்கத்தே, உள்ள வாங்க.
நீ பேசாத, நீ மட்டும் வாயை மூடிட்டு ஒழுங்கா என் வீட்ல இருந்திருந்தா இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்குமா? இதுக்குதான் இங்க போகாத போகாதன்னு நான் அத்தனை தடவை சொன்னேன்.
சம்மந்தி இப்ப என்ன நடந்துட்டுன்னு இப்படி பேசுறிய?
இதுக்கு மேல என்ன நடக்கணும்னு நினைக்கிறிய? என்னவோ என்கிட்ட என் மகளை நான் நல்லா பாத்துக்கிடுவேன் பாத்துக்கிடுவேன்னு கூட்டிட்டு வந்தியே, இப்ப எதுக்கு வேற ஒருத்தர் வீட்டுக்கு அனுப்பி விடுறிய? இதுக்குதான் நான் அப்பதே சொன்னேன், உங்களால ஒழுங்கா பாத்துக்கிட முடியாது, ஒழுங்கா என் வீட்டிலேயே இவ இருக்கட்டும்னு. நான் சொன்னது இப்ப கரெக்ட் ஆயிருச்சுல்ல? உங்களால பார்க்க முடியலன்னு தானே அங்க அனுப்பி விடுறிய?
இங்க பாருங்க சம்மந்தி, என் பிள்ளைய நான் ஒன்றும் அனுப்பிலாம் விடல. நீலாம்பரி தான் நீங்க இங்க இருக்கிறதுக்கு அங்க வந்து இருக்கலாம்ல, எதுக்கு ரெண்டு பேரும் தனியா இருக்கியேன்னு கேட்டா. அதான் போலாமா வேண்டாமா நாங்க பேசிட்டு தான் இருக்கோம், என்ன முடிவு கூட பண்ணல. அதுக்குள்ள வந்து நீங்க இப்படி சத்தம் போட்டுட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
என்னது முடிவு பண்ணலையா? இவன் என் மகன்கிட்ட சொல்லி விட்டுருக்கா நான் அங்க போக போறேன்னு.
ஏத்தே, எங்க அத்தை எங்களை வர சொன்னவள, அதான் அவர்கிட்ட போட்டுமான்னு கேட்டேன். அவரும் அதுக்கு உன் இஷ்டம்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனா எனக்கே அங்க போறதுல இஷ்டம் இல்லை, சும்மா தெருவுல இருந்து இப்படி ஏசிட்டு நிக்காங்க.
இஷ்டம் இல்லாம தான் என் மகன்கிட்ட சொல்லி விட்டியோ? என்ன ஆத்தாலும் மகனும் சேர்ந்து நடிக்கிறீங்களோ?
இங்க பாருங்க தேய், எனக்கே போறதுக்கு இஷ்டம் இல்லைன்னு சொன்ன பிறகு இப்படிலாம் பேசாதுங்க. நாங்க போறதுக்கு இஷ்டம் இருந்தா போவோம், போகல இங்க இருப்போம். சும்மா இப்படி எல்லாம் வீட்டு முன்னாடி வந்து இருந்து ஏசிட்டு நிக்காங்க, நல்லாவே இல்லை. இப்படி பேசிட்டு இருந்தீங்கன்னு வச்சிருங்க, நாங்க அங்க போய் உட்காந்துக்கிடுவோம்.
அங்கதான் போவியா, வேற உங்களுக்கு போக்கடை எங்க இருக்கு? என் சம்மந்தி வீட்டுல நல்லா வசதியா இருக்காவ, அதனால தாய் மாவனும் அங்க போய் உட்கார்ந்து திங்கலான்னு பாக்குறீங்களோ?
இங்க பாருங்க, ஒழுங்கா பேசுங்க வார்த்தைய. அவிய இப்பதான் உங்களுக்கு சம்மந்தி, எனக்கு நான் பிறந்ததுல இருந்தே அத்தை, எங்க அப்பா கூட பிறந்த தங்கச்சி. சும்மா இந்த மாதிரிலாம் பேசுற வேலை வச்சுக்கிடாதுங்க.
அத்தனா அவியல உழைக்காவங்க, என் மருமகன் தானே அந்த வீட்டுல உழைச்சு போடியாரு. அங்க போய் உட்கார்ந்து சாப்பிட்டு சாப்பிட்டு அவியல கடனாளி ஆக்கலான்னு பாக்குறீங்களோ? பாவம் பிரியங்கா, அவ வாழ்க்கையும் கெடுத்துறத. நீங்கள் தான் ஒண்ணும் இல்லாதவிய, கஞ்சிக்கே அடுத்த வீட்டை கையேந்திர நிலைமை உங்களுக்கு. அங்க போயிட்டு நீ என் பிள்ளை வாழ்க்கைய அப்படி ஆக்கிடலாம்னு நினைக்காதுங்க.
அப்போ நீங்க மட்டும் என் புருஷன் வீட்டுல வந்து சாப்பிடுவீல்ல? என் புருஷனை கடனாளியாக்காத இங்க உட்காந்து தின்னுட்டு இருக்கீங்களோ?
ஒரு தடவையா ரெண்டு தடவையா நானும் கல்யாணம் முடிஞ்ச நாள்ல இருந்து பாக்குறேன், இங்கே தான் கிடந்து தின்னுகிட்டு இருக்கியே. அதுவும் குடும்பமா வந்து கிடந்து சாப்பிடுறியே. நாங்க ரெண்டு பேரும் எங்க அத்தை வீட்டுக்கு போறதுக்கு இப்படி சொல்றீங்களா? அப்ப எங்க குடும்பத்தை நீங்க கடனாளியாக்கி தெருவுல நிறுத்திட்டு தான் வந்திருக்கீங்களோ? அப்படின்னு எங்க அத்தை மாமாவும் தெருவுல உட்காந்து எனக்கு கொஞ்ச நாள் கஞ்சி கையேந்துவாங்களோ?
மைனி பாட்டியெல்லாம் எப்படி பேசியானு? நீங்க கஞ்சிக்கு தெருவுல உட்கார்ந்து கையேந்துவீங்களா? நீங்க தானே மைனி எங்களை இங்க இருன்னு சொன்னீங்க. ரெண்டு நாள் இருக்கிறதுக்குள்ள எப்படி எல்லாம் பேசுறா பாருங்க மைனி. கோமரி, நானும் பாத்துக்கிட்டே தான் இருக்கேன். உனக்கு வாய் ஜாஸ்தியா தான் போயிட்டு இருக்கு. நானும் மாசமா இருக்க பிள்ளையாச்சும் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன். நீ என்னடான்னா உன் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்க. சந்ததி சாக்குல நான் பிச்சை எடுப்பேங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க.
நீங்க கூட கூட்டிட்டு வந்திருக்கீங்க மட்டும் என்ன எங்க அம்மையும் சொன்னாலே அப்ப உங்க காதை எங்க கொண்டு வச்சிருந்தீங்களா? நான் பேசின மட்டும் தான் காதுல விழுமா? இங்க பாருங்க அத்தை, நாங்க எங்க அத்தை வீட்டுக்கு போனா ரெண்டு நாள் இருப்போம், அதுக்கப்புறம் இங்க தான் வரப்போறோம். இல்ல போகாம கூட நாங்க இங்க இருப்போம். இதுக்காக இவ்வளவு பேச்செல்லாம் பேச வேண்டிய அவசியம் கிடையாது. ஏமா வாமா உள்ள போவோம். இயல்புக்கு தெருவுல சண்டை போட்டு என்ன ரொம்ப பிடிக்கும், நம்மளுக்கு அதெல்லாம் பிடிக்காது. வா உள்ள போலாம்.
ஆமா, எங்களுக்கு தெருவுல நின்னு நின்னு சண்டை போட்டு பழக்கம். கோமரி, எங்கேயும் நீ போக கூடாது சொல்லிட்டேன். ஒழுங்கா இங்க இருக்கிறதுனா இரு, இல்லைன்னா வந்து என் வீட்ல இரு. இங்க பாருங்க சரோஜம்மா, என் பேர பிள்ளை தான் உங்க மொவ வயித்துல இருக்கு. சும்மா வீடு வீடா கூட்டிட்டு போய் கஞ்சிக்கு கையேந்த விடாதுங்க. உங்களால பார்க்க முடியலன்னா அவளை என் வீட்ல கூட்டிட்டு வந்து விட்டுட்டு நீங்க என்னாலையும் போங்க.
இங்க பாருங்க சம்மந்தி, என் மகளுக்கு சாப்பாடு கொடுக்க முடியாமல நாங்க கூட்டிட்டு போகல. அவதான் நீங்க இங்க தனியா கிடக்குறீல்ல, அங்க வந்து இருங்க நாங்க பாத்துக்கிட்டேன்னு சொன்னா. அதனாலதான் கூட்டிட்டு போலான்னு நினைச்சேன். நீங்க இவ்வளவு பேசுறீல்ல, இதுக்கப்புறம் நான் கூட்டிட்டு போக மாட்டேன் சம்மந்தி. என் பிள்ளைய எனக்கு பாத்துக்கிட்ட தெரியும். இதுக்கு மேல இப்படி அடுத்த வீலெல்லாம் கூட்டிட்டு வந்து நின்று பேசுற வேலை வச்சுக்கிடாதுங்க. இதெல்லாம் நல்லா இல்ல சம்மந்தி.
மைனி பாட்டியெல்லாம் அடுத்த வியல அடுத்த விய அவதான் எங்களை பேசியானா, இவியெல்லாம் எங்களை பேசியாவே. நாங்க என்ன அடுத்த வியல மைனி? இவிய ஒண்ணு அடுத்த விய கிடையாது. என் தம்பி பொண்டாட்டி என் புருஷனுக்கு தங்கச்சி என்ன உரிமையான சொந்தம்.
ஆமா, உங்க வீட்டுல வந்து தங்கினா மட்டும் உரிமையான சொந்தம். நாங்க மட்டும் உரிமையா எங்க அத்தை வீட்டுல போய் தங்கிடக்கூடாது. உடனே அடுத்த வீட்டுக்கு கஞ்சிக்கெல்லாம் போறோம்னு சொல்லிடுவிய.
அம்மா என்ன கூட்டமா இருக்கியே, என்ன சண்டை, என்ன பிரச்சனை?
நாட்டாம வந்துட்டாரு தீர்ப்பு சொல்லியதுக்கு. கோமரி, நீ எந்த பிரச்சனையும் பண்ணாம இருந்தா சரி.
இல்லத்தே, ஒரே சத்தமா கேட்டு இருந்துச்சு, அதான் எழும்பி வந்தேன். ராசாத்தி சித்தி என்ன கடுகு போட்டா கூட வெடிக்காது போல இருக்கு, மூஞ்சியும் உருன்னு இருக்கு.
இங்க பார், மரியாதையா போயிரு. வர வர வரவ போறவள நீ பேச ஆரம்பிச்சிட்ட.
சித்தி இப்படி மூஞ்சி வச்சிருந்தீங்கன்னா உங்க அழகு குறைஞ்சு போயிடும். அப்புறம் உங்க இடத்த அவிய பிடிச்சிக்கிட்டு போவ. பாத்துக்கிடுங்க, உங்க நல்லதுக்கு தான் சொல்லி.
ஏக்கா, உங்க புருஷனை சின்னக்கா புடிச்சுக்கிட்டாவுல, அதை சொல்லி குத்தி காட்டியா? இங்க பாரு, என் புருஷன் என் கூட தான் இருக்காரு, எவ்வளவு என்னைய பத்தி பேசாண்டா.
சித்தி அங்க போனா அந்த சித்தி பிடிங்கிடுவான்னு அங்க இருக்கீங்களோ?
இங்க பாருங்க மைனி, உங்க மருமகளோட பேச்சு சரியில்லை. நான் இங்க இருக்கிறதுக்கு ரெண்டு பேரும் மாறி மாறி பேசியல்வே, அதுவும் தெருவுல வச்சு.
ஓஹோ, இப்பதான் தெருவனி உங்களுக்கு தெரியுதோ? நீங்கள் எல்லாம் வந்து என்ன எங்க அம்மையும் பேசும்போது தெரியலையோ?
கோமரி வாய மூடு. ஆள் ஆளுக்கு இப்படி அவள பேசுறீங்களே, எதுக்கு? நான் தான் செல்ல மாமியார் ராசாத்தி இங்க இருக்க சொல்லியிருக்கேன்.
எங்களையோ எங்க அத்தை தான் கூப்பிட்டாவ. அதுவா எங்க அண்ணன் பிள்ளை என் வீட்டுல இருக்கன்னு ஆசையா கூப்பிட்டாவ. உங்களுக்கு இவியல் முக்கியம்னா எங்களுக்கு அவிய முக்கியம், அவியலுக்கு நாங்க முக்கியம். இதுக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை பண்ணிட்டு தெருவுல வந்து நிக்கிறிய.
ஏம்மா என்னம்மா இங்க வந்து கூட்டமா நிக்கிறிய? எதுக்கு இப்படி எல்லாரும் சேர்ந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிய?
ஆனந்த், இவ அவங்க அத்தை வீட்டுக்கு போறேன்னு சொன்னாளா? அதான் போகக்கூடாதுன்னு வந்து பேச வந்தேன். என்னையும் செல்ல மாமியார் ராசாத்தியும் பிடிச்சு ஏசியா உன் பொண்டாட்டி. ரூல்ஸ் பேசியா ரூல்ஸ்.
ஏம்மா இதை எதுக்கு வந்து இப்ப கேட்க வந்திய? அவ ஏன்ட்ட கேட்டா உன் இஷ்டம்னு சொல்லிட்டு வந்துட்டேன். உங்ககிட்ட நான் சொன்னதுதான் தப்பாய் போச்சு.
ஆனந்த், உங்க அம்மா என்ன தெரியுமா கேட்டாவே? உங்க அம்மா உங்ககிட்ட சொல்லி மாதிரி சாதாரணமாலாம் வந்து கேட்கல. சோத்துக்கு வழி இல்லாம தான் அங்க கூட்டிட்டு போறீங்களா உங்க மவளேன்னு கேட்காவே.
ஏம்மா எதுக்குமா இப்படி பண்ணியா?
உண்மைதானே ஆனந்த்? இது ஒண்ணு இல்லாதவிய தானே? ஏன் சொன்ன இவியலுக்கு கோவம் வருது? இந்த வீட்டுல ஒண்ணு இல்லைன்னு தானே அங்க கூட்டிட்டு போறாவ. நம்ம உண்மையை சொல்லிட்டா எதுக்கு இவியலுக்கு கோவம் பொத்துக்கிட்டு வருது?
ஏம்மா நீ இப்படி பேசணுமோ பேச்சே சரியில்லை. உள்ள வா முதல்ல.
சொந்தக்கார வீட்டுக்கு யாராவது போயாச்சுன்னா சோத்துக்கு இல்லாம தான் போவாங்களோ? அப்படின்னா ராசாத்தி சித்தியும் செல்லம்மா சித்தியும் பல முறை இங்கே தானே வந்து படுத்து கிடக்காவ. சித்தி சோத்துக்கு வழி இல்லாம தான் இங்கே வந்து கிடக்கலோ.
பாருங்க மைனி, இந்த நெட்டச்சி எப்படி பேசியேன்னு பாருங்க. நீங்க சொன்னதுனால தானே மைனி நாங்க இங்க இருக்கோம். எப்படி எல்லாம் பேசியல்வ பாருங்க. இத போய் நான் என் புருஷன்ட்ட சொன்னா காலத்துக்கு இந்த பக்கமே வர விட மாட்டாரு. ஏ கோமரியலா, ஒரு சொந்தங்களை இப்படி சேர விட மாட்டேங்கிறீங்களே, எதுக்கு?
அப்போ சரோஜா பணம் மட்டும் ஏசுறீங்களே எதுக்கு? நீங்க மட்டும் சொந்த பந்தத்தோட இருக்கணும், அவன் மட்டும் சொந்தக்கார வீட்டுக்கே போகக்கூடாதோ? இதெல்லாம் என்ன பேச்சு?
இங்க பாரு கோமரி, உனக்கு எதுக்கு சம்மந்தம் கிடையாது, வாயை மூடிட்டு இருந்துக்க. பிறகு வீட்லயே இருக்க முடியாது சொல்லிட்டேன்.
ஏம்மா தெருவுல என்ன இப்படி சத்தம் போட்டுட்டு நிக்காத, வா உள்ள.
ஏம்மா நீ வாமா வீட்டுக்குள்ள போவோம். சே, இவியலுக்கு இதே பொழப்பு. நம்மளும் இவியலுக்கு ஈக்குவலா நின்னு தெருல சண்டை போடக்கூடாது. வா போவோம்.
ஏம்மா என்ன எதுக்கு இங்கேயே நின்னுட்டு இருக்கே, உள்ள வாங்க.
உன் பொண்டாட்டி எப்படி பேசிட்டு போறா பாரு ஆனந்தி. எங்களுக்கு இதே பொழப்பா. தினமும் ஒரு தெருவுல போய் நின்னு சண்டை போட்டுட்டு வர்றது எனக்கு வேலையா இருக்கும். உன் பொண்டாட்டி எப்படி பேசிட்டு போறா பாரு. இவளை என்னைக்கு கட்டிட்டு வந்தியோ அன்னையில இருந்து தான் நான் இப்படி சண்டை போடவே ஆரம்பிச்சிருக்கேன். அது வரைக்கும் வீட்டு சத்தம் வெளியே கேட்டது கிடையாது. என் மாமியார் இருக்கும்போது கூட நீ ஒரு வார்த்தை சொன்னா திருப்பி கூட பதில் பேச மாட்டேன், தலையை கவுந்துகிட்டே போவேன். இப்ப இருக்க குமரியல் அப்படியே இருக்காள்வே. வாய்க்கு வாய் என்னை பேசிய மாமியாங்கிற மரியாதை கிடையாது.
ஏம்மா உள்ள வாங்கம்மா.
இவன் எப்படி எனக்கு பேசுவா? பொண்டாட்டிகளுக்கு தானே பேசுவானுவ, பொண்டாட்டிகளுக்கு.
மைனி, நாங்க இந்த வீட்ல இருக்கட்டுமா இல்ல போட்டுமா மைனி? நீங்க சொன்ன ஒரு வார்த்தைக்காக தான் நாங்க இங்க இருக்கோம். ஆமா மைனி, இவ பேசின வார்த்தை மட்டும் என் புருஷனுக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன்,
உடனே கூட்டிட்டு போயிருவாரு. ஏன்னா சித்தப்பா கொஞ்சம் ரோசக்காரரு, இப்படியே நின்று போட்டுமா போட்டுமான்னு வரம் கேட்டுட்டே நிற்க மாட்டாரு.
மைனி, என் புருஷனை எப்படி பேசிய பாருங்க மைனி.
ஐயோ அத்தை குமரி வீட்டுக்குள்ள போன்னு சொல்லக்குள்ள நானே ஓடிடுறேன்ப்பா.
மைனி, அவளுக்கும் உங்க மேல மரியாதை இல்ல, இவளுக்கும் உங்க மேல மரியாதை இல்ல. எப்படி பேசிட்டு போறாள்வன்னு பாருங்க. நீங்க இப்படி அவளோட மருமவளே மருமவளேன்னு தூக்கி தலையில வச்சு ஆடினீங்கன்னு வச்சுக்கிடுங்க, இந்த மாதிரி தான் உங்களை மதிப்பாளுவே. ஆமா மைனி, அந்த சரோஜா மாசமானதுல இருந்தே அவளை தலையில தூக்கி வச்சு ஆட ஆரம்பிச்சிட்டியே. உங்க பேச்ச அவ கொஞ்சமாச்சும் மதிக்கல. அம்மா வீட்டுக்கு வந்தவொடனே என்ன பேச்சு பேசிட்டு போற பாருங்க. உங்க வீட்டுல தான் பூனை மாதிரி பம்மிட்டு இருந்தா.
வீடு செல்லம்மா, மாசமா இருக்காவள, வேற என்ன செய்ய? பிள்ளைய மட்டும் பெத்து எடுத்துட்டா அதுக்கு வேற இருக்கு அவளுக்கு.
மைனி, எங்களுக்கு ஒரு பதில் சொல்லுங்க. நாங்க இந்த வீட்டுல இருக்கட்டுமா போட்டுமா? நீங்க சொன்னதுனால தான் ஒரு ரெண்டு மூணு நாள் இருந்துட்டு போலாம்னு நினைச்சோம். இவ்வளவு பேசுற பேச்சு எங்களால தாங்க முடியல மைனி, நாங்க கிளம்பட்டுமா?
ராசாத்தி, இவ்வளவுக்கு பயந்துட்டு நீங்க எதுக்கு போனா? அப்புறம் நம்மள பத்தி பேசுறவங்களுக்கு தொக்க போயிடும். அதனால அவளுக்கு பயந்துட்டுல வாடாண்ட, ரெண்டு நாள் இருந்துட்டே போங்க வாங்க.
ஏம்மா, என் மாமியார் கிழவி எந்த காலத்துலயும் திருந்திக்கிடவே செய்யாதுமா. நான் கூட மாசமானதுல இருந்து பாசமா இருக்கேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அது போடுறது எல்லாம் வேஷமா தான் இருக்கு. அது பேசியெல்லாம் நீ நினைச்சு வருத்தப்படாதம்மா. அது குணமே அப்படிதானே ஆயிப்போச்சு. எனக்கு ஆனந்த் இருக்காரு. நீ ஒண்ணு என் வாழ்க்கை நினைச்செல்லாம் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காத. இல்லம்மா சரோஜா, நீலாம்பரி சொன்ன உடனே நான் கூட உன்னை அங்க கூட்டிட்டு போலான்னு நினைச்சேன். ஆனா அதுக்கு எப்படிலாம் பேசியாவ பத்தியாம்மா? அதான் சொன்னேன் இல்லம்மா, அவிய பிறவி குணம் மட்டை வச்சு கட்டினாலும் நிக்காது. அது எப்பவுமே இப்படிதான் கத்திக்கிட்டே கிடக்கட்டும். குழந்தை பிறக்கட்டும், நான் பாத்துக்கிட்டேன். நீ கவலைப்பட்டுட்டே உட்காந்துருக்கா, போய் வேலை பாரு. சரிம்மா சரோஜா, பழம் இருக்க எடுத்து சாப்பிடு. அம்மா போய் சமைக்க ஆரம்பிக்கணுமா? ம் சரிம்மா போ. சரி, இந்த கிழவி அந்த செல்லமா ராசாத்தி இருந்தா ஒரு பேச்சு பேசுது, இல்லைன்னா ஒரு பேச்சு பேசுது. அவியல் பண்ணதெல்லாம் இவங்களுக்கு தெரியாதோ? இன்னைக்கு என்னமோ அவிய நல்ல வியல் ஆயிட்ட மாதிரி வந்து பேசிட்டு இருக்கு. செல்லமா பண்ண தப்ப அதுக்குள்ள மன்னிச்சிட்டாவளோ? அப்போ அவியல் உள்ள மாதிரி இருந்தாலே இவங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். குழந்தை பிறக்கட்ட, அதுக்கு வேற வச்சுக்கிறேன்.